பசு புண்ணியம் செஞ்சால் நமக்கு என்ன பயன் கிடைக்கும் அப்படின்னா சொர்க்கம் கிடைக்கும், அவ்வளோதான் கிடைக்கும். சரி, பதி புண்ணியம்னா என்ன அப்படின்னா அடியார்களுக்கு செய்கிறது, சிவபெருமானுக்கு செய்கிறது, ஆலயத்தில் போய் கோயில் கட்டுறது, பணி செய்கிறது, உழவார பணி செய்கிறது, மலர் தொண்டு செய்கிறது, கோயிலை மெழுகிறது, கூட்டுறது, இதெல்லாம் வந்து பதி புண்ணியம்ங்க. இந்த பதி புண்ணியம் செஞ்சால் என்ன கிடைக்கும்னா பெருமானுடைய திருவடி கிடைக்கும். பெருமானுடைய திருவடி கிடைச்சா மீண்டும் நம்ம இந்த மண் உலகத்துக்கு வரணுங்கிற அவசியம் இல்லை. சரி, பசு புண்ணியத்தினுடைய ஹையஸ்ட் என்ன அப்படின்னா சொர்க்கம்தான், அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. சொர்க்கத்திலிருந்து அப்படியே நேரடியாக சாமியினுடைய திருவடிக்கு போக முடியுமானா அப்படியெல்லாம் ஒன்றும் வழி கிடையாது. சொர்க்கத்துக்கு போனாலும் மீண்டும் மண்ணுலகத்தில் வந்து பிறந்து சிவபுண்ணியங்கள் செய்து அதற்கு பிறகு தான் பெருமான் திருவடிக்கு போக முடியும். சான்று எங்கே இருக்குதுன்னா திருவாசகத்தில் இருக்குது. திருவாசகத்தில் திருப்பள்ளி எழுச்சியில் தேவர்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னா, அவங்க எங்கே இருக்கிறாங்க? சொர்க்கத்தில் தானே இருக்கிறாங்க, தேவலோகத்தில் தான் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, பூமியில் போய் பிறவாமையால் நாள் நாம் போக்குகின்றோம், அவமே இந்த பூமி சிவனுய்ய கொள்கின்றவாறென்று நோக்கினார். அப்போ அங்கிருந்து அப்படியே நேராக அவங்க போயிடலாம்ல, ஏன் பூமிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, சிவபுண்ணியங்கள் செய்து பெருமான் திருவடி அடையக்கூடிய ஒரு வழி எங்கே இருக்குதுன்னா பூமியில தான் இருக்குது. அதனால் இந்த பிறப்பு தான் நமக்கு நல்ல பிறப்பு. அதான் அப்பர் சாமிகள் பாடினார், வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் பிறவி மதித்திடுமின் அப்படின்னார். இந்த பிறப்பு மீண்டும் நமக்கு கிடைக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் இந்த மண்ணுலகம் ஒன்று தான் இறைவன் திருவடி அடைவதற்கு அருமையான ஒரு வாய்ப்பு சாமி நமக்கு கொடுத்துருக்கிறார். அதனால் வந்து நம்ம பதிபுண்ணியங்கள் செஞ்சு பெருமான் திருவடி அடைஞ்சால் தான் மீண்டும் பிறப்புக்கு நம்ம வரமாட்டோம். இல்லைன்னா சொர்க்கத்துக்கே போனாலும் மீண்டும் இந்த மண்ணுலகத்தில் வந்து பிறந்து தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் உண்மை.